Welcome to Sethu Chithra kitchen. 2 minutes chutney எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். அடுப்பு ஆன் பண்ணியிருக்கிறேன். 2 பெரிய வெங்காயம், 2 நார்மல் சைஸ் வந்து தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். அடுப்பு ஆனில் இருக்குது. ஒரு 5 நீட்டு மிளகா, அப்புறம் 2 காஷ்மீரி மிளகாய். ஏன்னா காஷ்மீரி மிளகாய் போட்டால் நல்லா காரம் இருக்காது, அதே சமயத்தில் கொஞ்சம் கலர் கொடுக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாவை போட்டு நல்லா கிறிஸ்பியாக வறுப்பட்ட உடனே அப்புறம் வெட்டி வச்சுக்கிற வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையும் ஒன்றாவே போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த வந்து தக்காளி வந்து நல்லா தோல் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும். வதக்கும் போதே கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா ஆறின உடனே மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. அரைப்பட்ட உடனே ஒரு சின்ன கிண்ணத்தில் அந்த மிக்சிலேருந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு தாளிச்சிக்கோங்க. இப்போ வந்து 5 மினிட்ஸில் சாம்பார். இது வந்து பருப்பு இல்லாத டொமேட்டோ சாம்பார். தக்காளி, வெங்காயம், காஞ்ச மிளகா, அப்புறமா கருவேப்பிலை, பூண்டு போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாமே தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இதை குக்கரில் சேர்த்து வேக விடணும். ஒரு 3 விசில் விட்டு வேக விடணும். ஃபஸ்ட்டு வந்து நான் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு ஒன்றா சேர்த்து குக்கரில் சேர்த்து வேக விடணும். ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் அண்ட் ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நான் குக்கரில் சேர்த்துறேன். பூண்டை வந்து உரித்து வச்சுட்டேன். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி அதை விட்டு ஒரு 3 விசிலுக்கு இதை வந்து வேக விடணும். எல்லாத்தையும் குக்கரில் நான் இப்போ சேர்க்குறேன். இது 5 நிமிஷத்தில் சட்டுன்னு இது பண்ணிடலாம். அந்த குக்கரில் இந்த கட் பண்ணுற நேரமாக அந்த குக்கரில் வேக விடுற டைம் தான் ஆகும். மஞ்சள் பொடி, இதுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள், ஏன்னா நல்லா கலர் கொடுக்கும். இது சாம்பார் பொடி. இந்த சாம்பார் பொடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத ஆல்ரெடி என்னுடைய வீடியோவில் நான் வந்து போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். தேவையான அளவு தண்ணி, அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு 3 விசில் விடணும். இந்த குக்கரை இது மேலே ப்ளேஸ் பண்ணிடுறேன். இதுக்கு வெயிட் போட்டுடுறேன். 3 விசில் வந்தவுடனே அந்த ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் நான் எடுத்து ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிட்டேன். ரிலீஸ் பண்ணிட்டோடனே இதை ஓப்பன் பண்ணிட்டேன். இதை பாருங்கள், அப்படியே இந்த மத்தில் போட்டாலுமே ஈஸியாக அது வந்து மசிஞ்சிடும். இதை வடிகட்டிட்டு அப்புறம் இதை மத்தில் போட்டு நல்லா மசிச்சுக்கிறேன்.
கொஞ்சமாக வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. தண்ணியெல்லாம் இருத்துட்டேன். நல்லா மசித்த உடனே அந்த தண்ணியை இதில் விட்டாச்சு. இப்போ வந்து தக்காளி சாம்பார் ரெடி ஆகிடுது. இது திக்னஸ்க்காக கொஞ்சமாக இட்லி மாவை இதில் நான் சேர்த்தாச்சு. பருப்பு எதுவுமே தேவையில்ல. இதை தாளிக்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டேன். பருப்பு இல்லாத தக்காளி சாம்பார் இது வந்து இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கோங்க. ஏன்னா நாட்டு தக்காளி சேர்த்ததுனால கொஞ்சம் புளிப்பு இருக்கும். அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் வெல்லம் சேர்த்துருக்கேன். உளுந்தம்பருப்பு, கடுகு, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து இதில் விட்டுடுறேன். செம்ம டேஸ்டான தக்காளி சாம்பார் ரெடி ஆகிடுது. இப்போ அடுத்தது கடலைப்பருப்பு சாம்பார் பார்க்கலாம்.
இதுக்கு கடலைப்பருப்பு வந்து தேவையான அளவு வந்து நான் ஊற விட்டுட்டேன். அந்த கில்லு பதம் வரும் பாருங்கள், அந்த அளவுக்கு ஊறினா போதும். ஒரு அரை மணி நேரம் ஊறினாலுமே அது போதும். இதுக்கு வந்து கத்திரிக்காய், தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம் இதை சேர்த்துருக்கேன். அது வந்து சாம்பார் பொடி. சாம்பார் பொடி ஆல்ரெடி நான் வந்து எப்படி அரைக்கணும் அப்படின்றத என்னுடைய சேனலில் நான் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். ஃபஸ்ட்டு கடலை பருப்பை குக்கரில் சேர்த்துட்டேன். மஞ்சள் பொடி, பெருங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே சேர்த்தாச்சு. அப்புறமா இதுக்கு சாம்பார் பொடி ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு என்ன அளவு வேணுமோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் பச்சை மிளகாய் சேர்த்ததுனால நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் தான் நான் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு 4 விசில் வரணும். இப்போ இது தாளிக்கிறதுக்கு பூண்டு, சோம்பு கொஞ்சமாக போட்டிருக்கேன். சோம்பு வாசனை பிடிக்கல அப்படின்றவங்க சோம்பை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இந்த சோம்பு போட்டால் இன்னும் அப்படியே மணமாக இருக்கும் இந்த சாம்பார். இதை தட்டி எடுத்துட்டேன். இப்போ 4 விசில் வந்துடுச்சு. அந்த ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் வெயிட்டை ரிலீஸ் பண்ணிட்டேன். இதை நல்லா கடைஞ்சிக்கணும். தண்ணி இருத்துட்டு நீங்கள் கடைஞ்சிக்கோங்க. உப்பு போட்டு உங்களுக்கு தேவையான அளவு அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டு நல்லா கடைஞ்சிக்கணும். இது நல்லா மசிஞ்சிடுது. அதாவது ரொம்ப குழ குழன்னு மசியக்கூடாது. இது இந்த ஒன்றும் பாதியமாக அப்படியே நீங்கள் கடைஞ்சிக்கோங்க.
இப்போ இதை தாளிக்கணும். கடலப்பருப்பை வந்து நல்லா அப்படியே நல்லா சந்தனம் மாதிரி நீங்கள் கடைஞ்சிங்கன்னா அது வந்து நல்லா இருக்காது. ஒன்றும் பாதியமாக அப்படி கடைஞ்சிக்கோங்க. எண்ணெய் விட்டு கடுகு உளுந்து போட்டுட்டேன். தட்டி வச்சுக்கிற பூண்டு அதெல்லாம் சேர்த்துட்டேன். கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. இப்போ அந்த கடலைப்பருப்பு சாம்பாரில் சேர்த்துடுங்க. இட்லிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கடலைப்பருப்பு ஊற வைக்கிற நேரமாக அதை வேக வைக்கிற டைம் தான் ஆகும். மற்றபடி இந்த சாம்பார்லாம் சட்டுன்னு பண்ணிடலாம். 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். ஒரு 2 minutes chutney and 5 minutes sambar இதை நான் செஞ்சுருக்கேன். இது எப்படி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு பாருங்கள். சுட சுட இட்லி, தோசை, அப்புறம் இந்த சாம்பார் வந்து பொங்கலுக்கு கூட ரொம்ப நல்லா இருக்கும். அட்டகாசமான டிஃபன் சாம்பார். அப்புறம் 2 minutes chutney. இதை நான் வந்து என்னுடைய வீடியோவில் நான் போட்டிருக்கேன். எப்படி இருந்ததுன்னு எனக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.